ஸ்ரீ அலமேலுமங்கா தாயார் நாமாவளி. ஸ்ரீ பத்மாவதி அம்மாவாரி நாமாவளி. ஈசானாம் ஜகதோஸ்ய வெங்கடபதேர் விஷ்ணோః பராம் பிரேயசீம் தத்வக்ஷஸ்தல நித்யவாசரசிகாம் தத்க்ஷாந்தி சம்வர்தினீம் பத்மாலங்கிருதபாணிபல்லவயுகாம் பத்மாசனஸ்தாம் ஸ்ரீயம் வாத்சல்யாதிகுணோஜ்வலாம் பகவதீம் வந்தே ஜகன்மாதரம். அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா பத்மாவதி பாஹி அலமேல் மங்கா பத்மநாப பிரியா அலமேல் மங்கா பத்மோத்பவா பாஹி அலமேல் மங்கா பத்மாலயா பாஹி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா சுப்ரசன்னா பாஹி அலமேல் மங்கா சமுத்ரதனயா பாஹி அலமேல் மங்கா சுரபூஜிதா பாஹி அலமேல் மங்கா சரோஜஹஸ்தா தேவி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா சௌபாகியதாயினி அலமேல் மங்கா சரசிஜநயனா அலமேல் மங்கா சர்வஜ்ஞ சக்திமே அலமேல் மங்கா சர்வம் சகா பாஹி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா துக்க பிரசமனா அலமேல் மங்கா துஷ்ட சம்ஹாரிணி அலமேல் மங்கா சக்தி ஸ்வரூபா அலமேல் மங்கா சாந்த ஸ்வரூபிணி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா சௌமிய சல்லக்ஷணா அலமேல் மங்கா சாந்த ஸ்வரூபிணி அலமேல் மங்கா சம்பத்கரி பாஹி அலமேல் மங்கா சர்வதீர்த்தஸ்திதா அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா ஆத்யந்தரஹிதா அலமேல் மங்கா ஆதிசக்தி வேதோ அலமேல் மங்கா அதித துர்கா பாஹி அலமேல் மங்கா அனந்த நித்ய பாஹி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா மந்திரமூர்த்தி பாஹி அலமேல் மங்கா மகோதரி தேவி அலமேல் மங்கா ஸ்ரீ மகாபூஜ்யா அலமேல் மங்கா ஸ்ரீ மகாசக்தி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. பத்மாசனஸ்திதா அலமேல் மங்கா பத்மமாலாதரா அலமேல் மங்கா பஞ்சகோஷாத்மிகா அலமேல் மங்கா பத்மசுந்தரி பாஹி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. விஸ்வஜனனி பாஹி அலமேல் மங்கா வித்யாதிதேவதா அலமேல் மங்கா நிஷ்காமரூபா அலமேல் மங்கா வசுந்தரா தேவி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. ஹேமமாலினி பாஹி அலமேல் மங்கா ஹரிஹிருதயவாசினி அலமேல் மங்கா ஹம்சாரூடா அலமேல் மங்கா ஹைரண்யவர்ணா அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. சித்ரூபிணி பாஹி அலமேல் மங்கா சித்சக்தி வீதோ அலமேல் மங்கா சந்திரவதனா பாஹி அலமேல் மங்கா சதுர்புஜா தேவி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. சாருதரஹாசினி அலமேல் மங்கா சந்திரஸ்வரூபிணி அலமேல் மங்கா சாந்திரகருணா பாஹி அலமேல் மங்கா சாது பரிபாலினி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. பத்மசுந்தரி தேவி அலமேல் மங்கா பஞ்சபிரம்மாத்மிகா அலமேல் மங்கா பஞ்சவக்த்ரா பாஹி அலமேல் மங்கா பரமாத்மிகா பாஹி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. தாரித்ரியத்வம்சினி அலமேல் மங்கா தனதான்யகாரிணி அலமேல் மங்கா துர்பிக்ஷத்வம்சினி அலமேல் மங்கா தர்மநிலையா பாஹி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. க்ஷீராப்தி சம்பவா அலமேல் மங்கா கருணாமயி பாஹி அலமேல் மங்கா. கமலாயதாட்சி அலமேல் மங்கா கமலநாபப்ரியா அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. சுக்லமால்யாம்பரா அலமேல் மங்கா சதரூபதேவி அலமேல் மங்கா. மாயாஸ்வரூபிணி அலமேல் மங்கா மந்திரரஞ்சனி பாஹி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. பிரணவாத்மிகா பாஹி அலமேல் மங்கா பஞ்சபூதாத்மிகா அலமேல் மங்கா ஜகத்ஸ்திதிகாரிணி அலமேல் மங்கா ஜகத்பரிபாலினி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. ராகேந்துவதனா அலமேல் மங்கா ராஜ்யலக்ஷ்மி பாஹி அலமேல் மங்கா. நவதுர்கா மாதா அலமேல் மங்கா நாதஸ்வரூபிணி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. பிரம்மஜனனி பாஹி அலமேல் மங்கா பிரம்மாணி தேவி அலமேல் மங்கா. பாக்யாப்தி சந்திரிகா அலமேல் மங்கா பவபஞ்சனி பாஹி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. சர்வமங்கள பாஹி அலமேல் மங்கா சுதஹஸ்திரநயனா அலமேல் மங்கா. சர்வமந்திரேஷ்டா அலமேல் மங்கா சர்வகாம்யஸ்திதா அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. முக்தி நிலையா பாஹி அலமேல் மங்கா மிருத்யுபயபஞ்சனா அலமேல் மங்கா. ஸ்ரீ மகாபோகா அலமேல் மங்கா ஸ்ரீ மகாதுர்கா அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. ஸ்ரீ மகாபாகா அலமேல் மங்கா மலபஞ்சனி பாஹி அலமேல் மங்கா. தனவர்தினி பாஹி அலமேல் மங்கா தர்ம சம்வர்தினி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. குரோதக்ஷதா பாஹி அலமேல் மங்கா லோபதஹனா பாஹி அலமேல் மங்கா. மோகஸ்வரூபிணி அலமேல் மங்கா சிருஷ்டி ஸ்வரூபா அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. பிரம்ம விஸ்தாரிணி அலமேல் மங்கா பிரம்மாண்ட கர்ப்பிணி அலமேல் மங்கா. பத்ரஸ்வரூபா அலமேல் மங்கா பிரமராம்பவேணி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. கமலகர்ப்போத்பவா அலமேல் மங்கா காலஸ்வரூபிணி அலமேல் மங்கா. காம்யவரதா பாஹி அலமேல் மங்கா கருணாமயி பாஹி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. வேதமந்திராத்மிகா அலமேல் மங்கா வேத விஞ்ஞானா அலமேல் மங்கா.
விஷ்ணுவக்ஷஸ்திதா அலமேல் மங்கா வீரலக்ஷ்மி பாஹி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. விஷ்ணுபத்னி பாஹி அலமேல் மங்கா விஸ்வஸ்வரூபிணி அலமேல் மங்கா. வேதார்த்தரூபா அலமேல் மங்கா விஸ்வஜனனி பாஹி அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா. பாஹி மாம் பாஹி அலமேல் மங்கா பாஹி மாம் பாஹி அலமேல் மங்கா.